സബ്രകമ മേൽ മറ്റും വടമേൽ മാഗണങ്ങളിലും അത്തുടൻ കണ്ടി നുവരലിയാ കാലി മാത്തറൈ മാവട്ടങ്ങളിലും ഇടക്കിടയേ മഴ പെയ്യക്കൂടും കൂ മാഗാണത്തിൻ സില ഇടങ്ങളിലും അത്തുടൻ അമ്പാറൈ മറ്റും മട്ടക്കളപ്പ് മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും മാല്ല ഇരവേടുകളിൽ മഴ അല്ലെങ്കിൽ ഇടിയുടൻ കൂടി മഴ പെയ്യക്കൂടിയ വായ്പ കാണപ്പെടുന്നത് മത്തിയ മല പ്രാത്യത്തിന് മേഖു സരിവുകളിലും വടക്ക് വട മത്തി വടമേൽ മാഗണങ്ങളിലും അത്തുടൻ തൃകോണമല മൊനറാക്കലൈ മറ്റും അംമാന്തോട്ടെ മാവട്ടങ്ങളിലും മണിത്താരത്തു നാപ്പത് മുതൽ ഐമ്പത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്ത കാറ്റ് വീസക്കൂടും കടൽ പ്രാധാന്യങ്ങളെ പൊറത്തവരെയും புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தரை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும் காங்கேசந்துரை தொடக்கம் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவூடாக காங்கேசன் துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டரும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்